சக்கரத்தாழ்வார் பின்னால் நரசிம்மர் இருப்பது ஏன் தெரியுமா? சக்கரத்தாழ்வார் பின்னால் நரசிம்மர் இருப்பதன் காரணம் பக்தர்களுக்கு உடனடியாக அருள் பாலிப்பதாகும். திருமாலின் கையில் உள்ள சக்கரம் சக்கரத்தாழ்வாராக வணங்கப்படுகிறது. பக்தனான பிரகலாதனை காக்க அவசரமாக வந்த நரசிம்ம மூர்த்தி யோக வடிவில் சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறத்தில் எழுந்தருளியுள்ளார். சக்கரத்தாழ்வாரை ஆறின் மடங்குகளான எண்ணிக்கையில் 6, 12, 24, 48 என்று வலம் வருதல் நலம். நாம் சக்கரத்தாழ்வாரிடம் ஒரு கஷ்டத்தை சொன்னால் அவர் வேகமாக சுழலும் போது பின்னால் இருக்கும் நரசிம்மர் உடனடியாக முன் வந்து நம் குறைகளை தீர்ப்பார் என்பது ஐதீகம். நாளை என்பது நரசிம்மருக்கு கிடையாது என்பதால் துன்பங்களிலிருந்து விடுபட்டு உடனடி நற்பலன்களை அடைய சக்கரத்தாழ்வாரையும் நரசிம்மரையும் ஒரு சேர வழிபடுவது மிக சிறந்தது. இந்த விரைவான அருளை அளிப்பதற்காகவே சக்கரத்தாழ்வாருக்கு பின்னால் நரசிம்மர் அருள் பாலிக்கிறார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமோ நரசிம்ஹாய நமஹா.